எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழித்து ஒரு சமையல் ஒன்று பண்ணலான்ட்டு வந்திருக்கிறேன். என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காய karakulambu தான். ஸோ நம்ம பேச்சுலராக இருக்கும்போது இந்த சமையல் வந்து ரொம்ப எல்லாருக்குமே கை கொடுக்கும். ஏன்னா டக்குன்னு பண்ணிடலாம். ஸோ அந்த குழம்பு தான் இப்போ பண்ண போகிறோம். குழம்பு தான் சீக்கிரம் பண்ணலாம், ஆனால் டேஸ்ட்டு ரெண்டு நாள் வரைக்கும் நாக்கில் அப்படியே இருக்கும். நிறைய பேர் இதை பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் நம்ம ஸ்டைலில் எப்படி பண்ணுறோன்னு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையிலே சூப்பராக இருக்கும். பண்ணலாமா? ஃபஸ்ட்டு நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் எவ்வளோக்கு எவ்வளோ ஊற்றுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். அது கூட லைட்டாக உளுந்தம் பருப்பும் போட்டுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம் சேர்த்துக்கலாம். அது கூட கையில் எடுத்து வச்சிருக்க அளவு கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்தாலே வாசனையாக இருக்கும். இது கூட நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு வெங்காயம் நிறைய சேர்த்துக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்துருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா வரும். கம கமன்னு வாசம் வருதா? ஸோ இது கூட நம்ம வந்து மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள் ரெண்டையும் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வச்சுருக்கிற இந்த சின்ன வெங்காயம் இருக்குல்ல, இந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வரும். பார்க்கவே அப்படியே சூப்பராக இருக்கா? தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது கூட நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்கிற புளிக்கரைசலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா புளிக்கரைசல் ஊற்றியாச்சு. இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் கெட்டியாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி கொஞ்சம் புளிக்கரைசலே தண்ணி இருந்ததுனால தண்ணி நிறையவே இருக்குது. ஸோ ஒரு மூணு நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சிம்மில் வச்சுட்டா சூப்பராக சுவையான நமக்கு தேவையான சின்ன வெங்காய karakulambu ரெடி ஆயிரும். வச்சாச்சு. ஃபஸ்ட்டு இதை மூடி வச்சிடலாமா? ஸோ இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்த்தா நம்ம பேச்சுலர் சமையலில் செஞ்ச அதை விட டேஸ்ட்டாக வர்ற மாதிரி உங்களுக்கு சூப்பரான சின்ன வெங்காய karakulambu ரெடியாக இருக்கும். சாப்பிட்லாமா? இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? வாவ், செம்மையாக வந்திருக்கு பாஸ். இதை அப்படியே வந்து சாதத்தில் மிக்ஸ் பண்ணி கூட ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலில் இருக்கும்.
எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிடலாமா? ஏய், உண்மையிலே வேறு லெவலில் இருக்குப்பா. வீடியோக்காண்டிலாம் சொல்லல, உண்மையிலே நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி சிம்பிளாக டக்குன்னு செஞ்சு சமையல் சாப்பிட்ணும், டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய பேச்சுலர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. சொல்லு, லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஒரு பெல்லை தட்டி விட்டுருங்க.